சில முக்கிய அப்டேட்டுகள் பார்க்க போகிறோம். முதலாவது வந்து எனக்கு ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன் நான் ஒரு 7 இயர்ஸுக்கு முதல். அதான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. மெமரிஸில் வந்தது. கிட்டத்தட்ட பிட்காயினோட ப்ரைஸ் வந்து 28 லட்சம் இருந்தது அந்த டைம். ஸோ ஒரு 7 இயர்ஸுக்கு முதல் அதுதான் நான் போட்ட போஸ்ட் அது. ஸோ இன்றைக்கு வந்து பிட்காயினோட ப்ரைஸ் வந்து கிட்டத்தட்ட 2 கோடி 91 லட்சம் ஸ்ரீலங்கன் ப்ரைஸுக்கு கிட்டத்தட்ட 2 கோடி 60 லட்சத்துக்கு கிட்ட இன்க்ரீஸ் ஆகிருக்கு 7 இயர்ஸில். ஸோ இது வந்து இந்த ப்ரைஸாக இருந்தாலும் இன்னும் 7 இயர்ஸுக்கு பிறகு இந்த பிட்காயினோட ப்ரைஸ் வந்து வேறு லெவலில் தான் இருக்க போகுது. ஸோ நாங்கள் பிட்காயினை தான் மிஸ் பண்ணிட்டோம். பட் அதுக்கு பதிலாக சின்ன சின்ன காயின்கள் நிறைய நாங்கள் கலெக்ட் பண்ணுறோம், நீங்களும் கலெக்ட் பண்ணுறீங்க. ஸோ அது சம்மந்தமான அப்டேட்டும் மற்ற எங்களோட Telegram Bot மற்ற AFE Bot சம்மந்தமான அப்டேட்டுகளாக பார்ப்போம். ஷோர்ட்டாக சொல்லிட்டு முடிக்கிறேன். கொஞ்சம் குயிக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோ போட போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். எங்களோட டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். Crypto Gobi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ரைட், இப்போ வீடியோக்கு வருவோம். ரைட், முதல்ல ஒரு விஷயம், நாங்கள் இந்த ப்ரைஸ் என்ன இங்கே பார்த்துருக்கீங்க, ஓகே. பட் இதுக்கு அடுத்ததாக வந்து சின்ன சின்ன காயின்களோட ப்ரைஸ் வந்து விரைவில் இன்க்ரீஸ் ஆக போகுது. அதாவது பெப்பே, டோஜ், மற்றது XRP, இப்படியான ஆல்ட் காயின் எல்லாமே வந்து இன்க்ரீஸ் ஆக போகுது. ஸோ அதில் பார்த்து சேல் பண்ணக்கூடியதை சேல் பண்ணிக்கொள்ளுங்க. விலை டொப்பில் இருக்கக்குள்ள பர்ச்சேஸ் பண்ணாதீங்க, அதுதான் மிக முக்கியம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நாங்களோட டெலிகிராம் போட்டை பற்றி பார்ப்போம். அதுக்கு பிறகு வந்து AFE போட்டை சம்மந்தமான சில அப்டேட்டுகள் தாரேன். டெலிகிராம் போட்டை பொறுத்த வரைக்கும் சீட்ஸ் வந்து விரைவில் லிஸ்ட் ஆகுது. அதே மாதிரி மேஜர், அதே மாதிரி டபிள்யூ காயின் அதுவும் வந்து விரைவில் லிஸ்ட் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஏஜென்ட் 301 அது விரைவில் லிஸ்ட் ஆகுது. பொம் மார்க்கெட் அப் அதுவும் வந்து விரைவில் லிஸ்ட் ஆகுது. அடுத்தது CEX இதுவும் சொல்லியிருக்காங்க. டபிள்யூ காயின் ஓகே. அடுத்தது விரைவில் எஸ் காயினும் லிஸ்ட் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே லிஸ்ட் ஆக போகுது. இதில் கொஞ்சம் அப்டேட்லாம் பார்த்துக்கொள்ளுங்க. டாட் காயினும் ப்ளம்மும் வந்து அப்டேட்டில் இருக்குது. ஸோ அதுகளும் விரைவில் லிஸ்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுகளோட அப்டேட்டுகள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சிம்பிளாக நீங்கள் செய்கிற டாஸ்க்குகள் அதுகளை செஞ்சு கொள்ளுங்கள். செஞ்சு ஃப்ரீயாக ஏர்ன் பண்ணுறதுக்குரிய வழி தான் இது. ஓகே, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த AFP board சம்மந்தமாக சில வீடியோஸ் போட்டிருக்கேன். பட் நான் இதை கொஞ்சம் இனி இது சம்மந்தமான மேலதிக விவரங்கள், இது சம்மந்தமான அப்டேட்டுகளை நான் உங்களுக்கு தரலாம்னு இருக்கிறேன் எவ்ரிடே. அதாவது பெரிய அளவில் இது வந்து இப்போ ஃபேமஸ் ஆகி கொண்டு போய் கொண்டிருக்குது. இந்த பொட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நல்ல விஷயம் என்னென்னா எங்களோட கைக்குள்ளே தான் இதில் எங்களோட ஃபண்ட் இருக்கும். பட் இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் சைட், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. நாங்கள் ஃப்ரீயாக ஏர்ன் பண்ணுறது அது வேறு பார்ட், இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் சைட். இன்வெஸ்ட்மெண்ட்னா மினிமம் உங்கள்கிட்ட ஒரு $230 இருக்குமெண்டா இதுக்குள்ளே வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி செய்யலாம். ஸோ அதுக்கு வந்து ஒரு $100 பொட் வாங்கணும், ஏஐ பொட்டை வாங்கணும். ஒரு $10 ஃபியூவல் சார்ஜை கொடுத்தாலும் மிச்ச காசு என்ன செய்வோம், ஒரு $120 எங்களோட பைனான்ஸில் இருக்கும். அது வந்து இந்த பொட் வந்து எங்களுக்கு ட்ரேட் பண்ணும். மந்த்லி 10% மினிமம் 10%லேருந்து எங்களுக்கு ப்ராஃபிட் தரும் என்று சொல்லியிருக்காங்க. மினிமம் 10%. அப்போ மேக்ஸிமம் வந்து அதை விட கூடத்தான் வருது. பட் மேக்ஸிமம் அமௌண்ட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா பாருங்கள், இல்லை பர்சனலாக எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் அது சம்மந்தமான அப்டேட் தரேன். ஸோ மினிமம் அமௌண்ட்டுக்குள்ளே இந்த பொட் வந்து ஃப்யூச்சர் ட்ரேடிங் செய்து பெரிய லெவலில் ப்ராஃபிட் கொடுக்குது. சிலருக்கு 25% கூட கொடுத்துருக்கு ப்ராஃபிட் மந்த்துக்கு. ஸோ அவங்க நல்ல ஒரு இன்கம் எடுக்க துவங்கியிருக்காங்க. இதில் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ட்ரேடிங் சம்மந்தமான எந்த நாலேஜும் தேவையில்லை. ஜஸ்ட் இதில் பொட்டை வந்து நாங்கள் பைனான்ஸோட கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து ஆட் பண்ணி விடுவோம். எங்களுக்குரிய இது எங்களோட ஃபண்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணுவோம். ஒரு $500 உள்ளேண்டா ஒரு மாதிரியும், $500 மேலேண்டா வேறு மாதிரியும் ஸ்ட்ராட்டஜி ஆட் பண்ணுவோம். ஸோ ஒரு மந்த் முடிய எங்களோட ப்ராஃபிட்டில் ஒரு 10% வருதுண்டா, ஒரு $120 போட்டோம்னா எக்ஸ்ட்ரா ஒரு $12 ப்ராஃபிட்டோ இல்லை ஒரு $20 வருதுண்டா அதை கொண்டு வந்து திருப்பி நாங்கள் இதுக்குள்ளே ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணி இந்த ஸ்ட்ராட்டஜியை மாற்றி விடலாம். அப்போ எங்களுக்கு ப்ராஃபிட் கூட வரும். ஸோ அப்படி இதில் செஞ்சு கொள்ளுங்கள். இது சம்மந்தமான வீடியோ வந்து ஆல்ரெடி எங்களுடைய சேனலில் போட்டிருக்கோம், அதை பார்த்து செய்யுங்க. நான் இப்போ இது 100% செய்கிறேன். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குமாண்டா இது சம்மந்தமாக ஆராய்ஞ்சி போட்டு நீங்களும் செய்கிறேன்டா செய்யலாம். எதுவும் டவுட் இருக்குமாண்டா என்னுடைய மொபைல் நம்பர், வாட்ஸ்அப் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணுங்கள். ஸோ அதில் வந்து நான் உங்களுக்குரிய அப்டேட்டுகள்லாம் தரேன். எவ்ரிடே ஜூமுகள் போகுது, அதில் போய் நீங்கள் அறிஞ்சிக்கொள்ளலாம். இது வந்து மற்ற ஆர்ஓஐ ப்ரோக்ராம் மாதிரி இல்லை என்றதை மட்டும் தெளிவாக சொல்லிக்கொள்கிறேன். ஆர்ஓஐ ப்ரோக்ராம்னால் நாங்கள் ஒரு காசு கொடுத்தோம்னா எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். அதாவது இன்ட்ரெஸ்ட் மீனிங் ஒரு ஆள்கிட்ட இருந்து வாங்கி இன்னொரு ஆளுக்கு தருவாங்க, இன்னொரு ஆள்கிட்ட இருந்து வாங்கி இன்னொரு ஆளுக்கு கொடுப்பாங்க. கொஞ்ச நாளில் கம்பெனியை மூடிட்டு போவாங்க. இவ்வளவு தான் இது வரைக்கும் நாங்கள் செஞ்ச ஆர்ஓஐ ப்ரோக்ராம். அது வீடிலுக்காக இருந்தாலும் சரி, கடைசியாக செஞ்ச பிஎஃப்எஸ்சி கோல்டாக இருந்தாலும் சரி, எல்லாம் கோயின் அது இதுன்றெல்லாம் சொல்லி ஏமாற்றி கடைசியாக எதுவுமே இல்லாமல் போயிட்டு அதில் நிறைய பேருக்கு ப்ராஃபிட்டும் இல்லை, போட்ட காசு கூட கிடைக்காம போன கதைகள் தான் இருந்தது. ஸோ அதனால தான் இப்போ நான் இந்த ஆர்ஓஐ ப்ரோக்ராம் சம்மந்தமாக எந்த வீடியோவும் போடுறதில்ல. நான் என்ன தான் டிஸ்க்ளைமரோட உங்களுக்கு வீடியோ சொன்னாலும், நீங்கள் யோசித்து செய்யுங்க, இது செய்யுங்க, பார்த்து செய்யுங்கன்னு சொன்னாலும் மனசுக்கு சில விஷயங்கள் உறுத்தும். நம்ம சொல்லியிருக்கோம், இவங்களுக்கு ஏதாவது லொஸ்ட் ஆயிடுச்சு என்ன, அவங்களும் கஷ்டப்பட்டு உழைச்ச காசு நம்மளுக்கு காசு போகிற மாதிரி அவங்களுக்கும் போகும் தானே என்றதுக்காக தான் இப்போ ஆர்ஓஐ சம்மந்தமான ஒரு ப்ரோக்ராமும் நாங்கள் இதில் அப்டேட் பண்ணுறோம். இது வந்து இப்போ நான் சொல்கிற இந்த ஏஎஃப்பி போட்டுன்றது வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஓஐ ப்ரோக்ராம் இல்லை. இது வந்து உங்களுக்கு டிரெக்டாக வந்து ட்ரேடிங் ப்ரோக்ராம். உங்களோட ஃபண்ட் உங்களோட பைனான்ஸில் இருக்கும், நீங்கள் அதில் ட்ரேட் பண்ணி ஏர்ன் பண்ணுவீங்க. ஏர்ன் பண்ணுற ப்ராஃபிட் வந்து உங்களோட ஸ்பாட் வாலெட்டுக்கு வரும், அதுலேருந்து வித்ட்ரா பண்ணிக்கொள்ளுங்க. இவ்வளோ வந்து அதில் இருக்க விஷயம். நீங்கள் எவ்வளோ காசு போடுறீங்களோ அவ்வளோ குயிக்காக அந்த காசில் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணி எடுங்க. ஏனெண்டா என்னதான் நம்பிக்கையான ப்ரோக்ராமாக இருந்தாலும் நாங்கள் போட்ட காசை வெளியே எடுத்துட்டோம்னா எங்களுக்கு சேஃப் முதலாவது. இப்போ அந்த சேஃபோடு வந்து நாங்கள் இதில் ஒர்க் பண்ணலாம்.
ஸோ நிறைய விஷயங்கள் வந்து நாங்கள் எல்லோரும் பட்டிருக்கோம் இந்த கிரிப்டோ மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். கிரிப்டோ மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு ஒரு விஷயத்து ஒரு இடத்துல ப்ராஃபிட் வருதுண்டா இன்னொரு இடத்துல இன்னொரு ஆளுக்கு வந்து லொஸ்ட் ஆகுதுன்னு தான் அர்த்தம். ஓகே, அப்படித்தான் இங்கே ஃபண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். உங்களுக்கு லொஸ்ட் ஆகுதுண்டா இன்னொரு இடத்துல ஒரு ஆளுக்கு ப்ராஃபிட் வருதுன்ற அர்த்தம். ஸோ இங்கோட ஃபண்ட் வந்து அங்கே போகும். இதுதான் இந்த ட்ரேடிங் மார்க்கெட், சாரி, இந்த கிரிப்டோ மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் நடக்கிற விஷயம். ஸோ அதனால் நாங்கள் கொஞ்சம் கவனமாக ரிலாக்ஸாக சில விஷயங்களை அவதானித்து செஞ்சு கொண்டுறது நல்லது கிரிப்டோவை பொறுத்த வரைக்கும். இந்த ட்ரேடிங் வந்து மட்டும் இல்லை, கோயின்ஸுகளும் அப்படித்தான். இப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஒவ்வொரு நாளும் ஏறி இறங்கி ஏறி இறங்கி கொண்டு இருக்குது. காலையில் ஏறி இருக்குது, பின்னேரம் பார்த்தா மார்க்கெட் இறங்கியிருக்கு. ஸோ சிலர் வந்து இதை யூஸ் பண்ணுறாங்க. ஸோ ஸ்பாட் ட்ரேடிங் தெரிஞ்சவங்க செய்கிறாங்க, பட் அதுலேயும் லொஸ்ட்டாக இருக்காங்க. பட் அந்த பிரச்சனைகள் இல்லாமல் இந்த நாலேஜ் இல்லாமல் செய்கிறாங்களுக்கு இப்படியான பொட்டுகள் ஓகே. அதுலேயும் வந்து நிறைய பொய்யான பொட்டுகளும் வந்திருக்குது. ஸோ கவனமாக பார்த்து செய்யுங்க. இப்போ ஸோ நான் சொல்கிற இந்த AFE Bot வந்து ஒரு லாஸ்ட் 6-7 மந்த்தாக வந்து ரன் ஆக துவங்கி சக்ஸஸ்ஃபுல்லாக போய் கொண்டிருக்கு. 95% மேலே ப்ராஃபிட் கொடுத்து கொண்டிருக்கு. அது என்ன 95%ண்டா மிச்சம் 5% என்ன பிரச்சனைடா? அதுதான் இங்கே இருக்கிற பிரச்சனை. இது வந்து எங்களோட இஷ்டத்துக்கு நாங்கள் செய்யக்கூடாது. சில உங்களோட அப்ளைனோ இல்லாட்டி கம்பெனியோட டீல் பண்ணி இதுக்குரிய ஸ்ட்ராட்டஜி எல்லாத்தையும் 100% செக் பண்ணி செஞ்சு உங்களுடைய ஃபண்டு அதுக்கேற்ற மாதிரி மேனேஜ் பண்ணி கொண்டீங்கன்னா இதில் வந்து லொஸ்ட் ஆகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் மிக மிக குறைவு. மிக மிக குறைவுன்னா 99% உங்களுக்கு லொஸ்ட் ஆகாது என்று அவங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எல்லாருக்கும் அப்படி தான் ப்ராஃபிட் வருது. ஸோ அதனால் டிரெக்டாக இப்போ வீடியோவை பார்த்தும் செய்யலாம். இது என்ன மாதிரி செய்கிறன்றது வீடியோ பார்த்தும் செய்யலாம். நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள், அக்கௌண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு ஃபண்டை கூட ஆட் பண்ணலாம். பட் அதுக்கு பிறகு இதுக்குரிய செட்டிங்ஸ்கள் செய்யக்குள்ள கட்டாயம் ஆல்ரெடி செஞ்ச ஒருவரை யூஸ் பண்ணி அதன் மூலமாக செஞ்சு ஏர்ன் பண்ண பாருங்கள். ஓகே, ஸோ எதுவும் டவுட் இருக்குமென்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணுங்கள். இந்த AFE Bot சம்மந்தமான வீடியோ ஆல்ரெடி இருக்குது, அதை போய் பாருங்கள். எதுவும் சந்தேகங்கள் இருக்குமெண்டா கண்டெக்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். இந்த AFE Bot சம்மந்தமான வீடியோஸ் இனி தொடர்ந்து கொஞ்சம் வரும். ஸோ பாருங்கள், நல்ல விஷயங்களை நான் சொல்லுவேன். முடிவெடுத்து செய்கிறது அது உங்களோட இஷ்டம். கிட்டத்தட்ட 3000 கிட்ட எனக்கு சப்ஸ்கிரைபர் வரப்போகுது. என்னுடைய டெலிகிராம் சேனல்லே நிறைய மெம்பர்ஸ் இருக்கிறீங்க. ஸோ உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த இன்ஃபர்மேஷன் வந்து சேரும். எதுவாக இருந்தாலும் நீங்கள் யோசித்து முடிவெடுத்துக்கொள்ளுங்க. Thank you friends.